ச்சே, வண்டி நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு, நடுப்புற பஞ்சர் ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் முக்கால் மணி நேரம் இருக்கு. அங்கே வீட்டுக்கு போயாவது பஞ்சர் ஆயிருக்கலாம்ல, தள்ளிக்கிட்டே போயிருப்பேன். இப்போ இங்கே எங்கே பஞ்சர் கடையை தேடுறது? கடவுளே, எல்லாம் என் நேரம்.
உள்ளே கேட்குதே நம் காதல் ரிங்டோனா.
என் டேட் கால் பண்ணுறாரு. ஆ சொல்லுங்க டேட். என்னப்பா கிளம்பிட்டியா? கிளம்பிட்டேன் டேட். ஏன் வீட்டுக்கு வராமல் இருக்க? வீட்டுக்கு வர வழியில பஞ்சர் ஆயிடுச்சு வண்டி. நான் தான் ரோட்லேயே நிற்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாம. அம்மா எங்கே இருக்க? நம்ம கடை கேகே நகர் இருக்குல்ல, அங்கே பக்கத்தில் அண்ணா நகரில் தான் இருக்கேன். அப்படியா, நான் அங்கே தான்ப்பா வந்துட்டு இருக்கேன். வண்டியை யார்ட்டையாவது கொடுத்து சர்வீஸ் கூப்பிடலாம், நம்ம ரெண்டு பேரும் கார்லேயே போயிடுவோமா? Okay dad. என்னடா பஞ்சர் ஆயிடுச்சு, எப்படி போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக தெய்வம் மாதிரி ஃபோன் அடிச்சிருக்கீங்க. பஞ்சர் ஆயிடுச்சு முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, நானே வந்து கூட்டிகிட்டு போயிருப்பேன். இல்லை டேட், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ என்னமோ, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ண முடியல. சரி சரி, பக்கத்தில் வந்துட்டேன், வந்துட்டு கூப்பிட்றேன். ஆ ஓகே டேட். நல்ல வேலை டேடி கால் பண்ணாரு, இல்லைன்னா இவ்வளோ நேரமாக நின்றுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா இந்த வண்டியை தள்ளிட்டே போகணும். டேட் வரும்போதே ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போம்.
இவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு சும்மா இருந்திருக்கலாம். டெய்லி நைட்டு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு என் உயிரை வாங்குற வேண்டியது. முன்னாடியே ஃபோன் அடித்து சொல்கிறதுக்கு என்ன, வரும்போதே நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். நைட்டு நேரத்தில் என்னை அனுப்பிவிடணுன்னு ஒரே கட்டா கட்டையாக நிற்கிறாருப்பா. சே, அதில் இந்த டாப் ராம நூடுல்ஸ் தான் வேணுமா? இங்கே இருக்கிற மொகன கடையில் அது இல்லை. எம்பிட்டு தூரம் நான் நடந்து வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்கு போய் நான் தான் செய்யணும். ஒரு எட்டு இவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா இந்நேரம் வெங்காயம் கேரட்டு தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சிருப்பேன். மனுஷன் ஒரு வேலை பார்க்க மாட்டாரு. சே, கட்டிக்கிட்டு நான் தான் மாரடிக்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் வீட்டில் சொன்னாலும் திட்டுவாங்க. இந்த ஆளையும் ஒன்றும் சொல்ல முடியல. என்னத்தை சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து. ரோட்டில் புலம்புற மாதிரி ஆயிடுச்சு. அது ராஜா தானே? ராஜா மாதிரியே இருக்கே. ராஜாவே தான். இந்த இடத்துல இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இங்கே நம்ம என்ன ஏதுன்னு போய் கேட்டுட்டு வந்துடுவோம். தேவராஜ் சார் இங்கே என்ன பண்ணுறாரு? ஒரு வேளை கணக்கு வழக்கு எதுவும் பார்த்துக்கிறாங்களோ? இருக்கும் இருக்கும். ராஜா இப்போ மேனேஜர் ஆயிட்டான். கணக்கு வழக்கு எல்லாத்தையும் சொல்லணும்ல. வரத்துக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு ரோட்ல நின்று பேசுகிறாங்க போல. இதில் என்ன தப்பு வேண்டி கிடக்கு?
என்னடா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ? ஆமாம் டேடி.
டேடியா? டேடினா அப்பான்னு தானே அர்த்தம்? இல்லை வேற எதுவும் மீனிங் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு டேடினா அப்பான்னு தான் அர்த்தம். ராஜா தேவராஜ் சாரை டேடின்னு கூப்பிட்றான்னா அப்போ
நல்ல வேலை டாடி, நீங்கள் கால் பண்ணீங்க. இல்லைன்னா என்னால் வந்திருக்கவே முடியாது. பக்கத்தில் சுற்றி முற்றி பார்த்துட்டேன், மெக்கானிக் ஷெட்டு எதுவுமே கிடையாது. நீ எதுக்கும் வருத்தப்படாத. மெக்கானிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், உன் வண்டி நம்பரையும் நோட் பண்ணி சொல்லிட்டேன். அவங்க வந்து உன் வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால நீ இப்போ என் கூட வா. டேட், சாவி என்கிட்டல இருக்கு, அதுக்கு அப்படியே வச்சுட்டு போக முடியாதுல்ல. திருடே வந்து எடுத்துகிட்டு போயிட்டானா? ஆமாம், வண்டி பஞ்சராகி போய் கிடக்கு, எந்த திருடை வந்து ஓட்டிட்டு போக போறான்? அதுக்காக சாவியை அங்கேயே வச்சுட்டு வர போறீங்களா? இல்லை இல்லை, மெக்கானிக்கு சொல்லியிருக்கேன், வந்துருவான். வண்டி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் நம்ம இங்கேயே இருப்போமே. சார். ஆ வாப்பா, நான் சொன்னேன்லடா மெக்கானிக்கு இவர் தான். ஆமாம் சார், மெக்கானிக் வேலையும் பார்க்குறேன், ஃபோட்டோகிராஃபி வேலையும் பார்க்குறேன். என்ன வேலை கிடைச்சாலும் அதை பார்ப்பேன் சார். சூப்பர்ப்பா. வண்டி எங்கே பஞ்சர் ஆயிடுச்சுன்னு தெரில, பார்த்துட்டு நாளைக்கு காலையில் எனக்கு கொடுக்க முடியுமா சார்? நைட்டு டைம் ஆயிடுச்சு, காலையில் தான் பார்க்கணும். காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு தான் கடை திறப்போம். இங்கே வண்டியை கொடுங்க, கொண்டு போய் ஷெட்டில் நிப்பாட்டிடுறேன். அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் போல் வாங்கிக்கிறீங்களா? ஈவினிங் ஆயிருமோ? ஆமாம் சார், ஈவினிங் போல் தான் கிடைக்கும். ஓகேங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஆ ஓகே சார். பார்த்து பண்ணுப்பா, என் பையனோட வண்டி. அவனா உழைச்சி சம்பாரிச்சு வாங்கினான், அதனால நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்து கொடுக்கணும். ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். எங்களோட சர்வீஸை வெளியில் எங்கேயாவது கேட்டு பாருங்க, நாங்கள் சூப்பராக சர்வீஸ் பண்ணுவோம். ஓகேப்பா. சரி, வண்டி சாவிந்தாங்க. வண்டியை நீங்களே தள்ளிட்டு போயிருவீங்களா? பக்கத்தில் தான் இருக்கா சார்? எங்களோட விசிட்டிங் கார்டு உங்களுக்கு கொடுக்குறோம். பக்கத்தில் தான் சார் இருக்கு, நானே தள்ளிட்டு போயிடுவேன். ஆ ஓகேப்பா. அப்புறம் என்னடா, வண்டியை தள்ளிட்டு போயிட்டாங்க. இப்போயாச்சும் என் காரில் ஏறுவியா ஏற மாட்டியா? ஓகே டேடி, நான் வரேன். சரிப்பா.
தேவராஜோட பையனா? நம்ம ராஜாவா? இதை என்னால் நம்பவே முடியல. அப்புறம் எதுக்கு அவர் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு? என்ன விஷயம்? தேவராஜ் சாரோட பையன் ராஜாவா? எவ்வளோ பெரிய உண்மை. அப்போ ராஜா எவ்வளோ பெரிய பணக்காரன், ஆனால் அதெல்லாம் காட்டிக்காம நம்மக்கிட்ட இவ்வளோ சகஜமாக பழகுறானா? அது எதுக்காக, யாருக்காக இப்படிலாம் பழகுறான்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஜீவா வேற பணக்கார மாப்பிள்ளைலாம் வேணாங்கிறா. ஆனால் ஜீவா மனசில் ராஜா தான் இருக்கான். இப்போ ராஜா பணக்காரன்னு தெரிஞ்சா ஜீவா சத்தியமாக ஏற்றுக்க மாட்டா. நாளைக்கு காலையில் ராஜா கிட்ட இதை பற்றி கேட்கணும். கேட்டாதான் நம்மளுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். எதுக்கு பூர்ணி எத்தனை மிஸ்டு கால் கொடுத்துருக்கா? என்ன விஷயமா இருக்கும்? சரி, கால் பண்ணியே கேட்டுருவோம். என்னடி காலையிலே ஃபோன் அடிச்சிருக்க? அதை நான் கேட்கணும். நீ தானடி நைட்டு அத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சிருக்க. நான் எதுக்கு அடிச்ச? ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். யார் கூட பேசிட்டு இருந்த? ஏண்டி அவ்வளோ நேரமா அடிச்சேன், பிஸி பிஸின்னு வந்துட்டே இருந்துச்சு. புக்கு அவர்கிட்ட கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு இவ சொன்னா அவர் தரமாட்டாரு, நீ எதுக்கு என்கிட்ட கேட்குற, டேரெக்டாக அவளை கேட்க சொல்லு அப்படி இப்படின்னு போய் சொன்னா. எதுக்காக இவ இப்படி சொன்னா? டேரெக்டாகவும் இவகிட்ட போய் கேட்கவும் முடியாது. இப்போ என்ன சொல்றது? இந்த விஷயத்தை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது? லேசாக போட்டு வாங்குவோம்.
என்னடி இருக்கியா இல்லையா? ஆ இருக்கேன்டி. யார் கூடடி பேசிக்கிட்டு இருந்த? அதுவா சொல்லுவேன், கோச்சிக்க கூடாது. இதில் நான் என்னத்துக்கு கோச்சிக்கிறதுக்கு? யார் கூட பேசிக்கிட்டு இருந்த? அது வந்து முரளி கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னது, முரளி கூட பேசிட்டு இருந்தியா? ம் ஆமாண்டி. என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை, டவுட் இருந்துச்சு. என்ன டவுட்டு? ஆப்ரேட்டிங் சிஸ்டம் புக் இருக்குல்ல, அதில் நிறைய டவுட் இருந்துச்சு. தான் அவர்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கலாமேன்னு கால் பண்ணேன். ஏண்டி வேற யார்கிட்டயும் கேட்க மாட்டியா? நைட்டு கால் பண்ணுறதுக்கு அவர் நம்பர் தான் கிடைச்சதோ? இல்லடி, உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு அந்த டைமில். அதான் அவர் ஃபோனுக்கு அடித்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அதை பற்றி கேட்டேன், அவரும் கிளியராக பதில் சொன்னார். அதில் என்ன இருக்குது, சும்மா ஹெல்ப் பண்ணுறது தானே. ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏண்டி புக்கு கேட்டது கூட அவன் என்னை கேட்கவே மாட்டேங்கிறா, என்கிட்ட கேட்க சொல்லு அப்படின்னு சொன்னால. ஆமாம், அதையும் கேட்டேனே. ஆத்தி போய் கேட்டுட்டாளா? என்னடி பேச்சே காணோம்? அது ஒன்றும் இல்லை, நீ நீ அந்த மாதிரி கேட்டதுக்கு முரளி என்ன சொன்னாரு? முரளியும் முரளியும் அதே தான் சொன்னாரு. என்ன? ஆமாண்டி, என்கிட்ட நீ கேட்கல தானே, அதனால தான் நான் தரல அப்படின்னு சொன்னாரு. பாத்தியா, நானும் அதை தானே சொன்னேன். அவன் சரியான பொறாமை பிடிச்சவன். எங்க நீ படிச்சு பெரிய ஆள் ஆயிருவியோன்னு அவனுக்கு பொறாமை. அம்மா, நீ அவன்கிட்ட போய் டவுட்லாம் கேட்டிருக்கியே, அவன் ஒழுங்கா சொல்லி கொடுத்தானாடி? ஏதோ ஓரளவு சொல்லி கொடுத்தாரு. பாத்தியா, இத்தனைக்கும் அவன் நல்லா படிக்கிற பையன்டி. உனக்கே ஓரளவு தான் சொல்லி கொடுத்துருக்கானா, அவன் வேணுக்குன்னு தான் அவன் சொல்லி தராம இருந்திருக்கான். அப்ப நான் சொன்னது கரெக்டு தானே? ஆமாண்டி, கரெக்டு தான். இனிமேட்டு டவுட்டெல்லாம் அவன்கிட்ட கேட்காத என்ன? ஏண்டி? அட அவன் பொறாமை பிடிச்சவன், நானே அவன்கிட்ட பேசுறது இல்லைன்னா பாத்துக்கயேன். நீயா? ஆமாண்டி, என்னோட அத்தை பையன் தானே. இல்லைன்னா நானே அவன்கிட்ட கேட்டு படிச்சிருவேனே. அவன் அவ்வளோ ஈகோ, ரொம்ப பண திமிரு. அதனால நானே அவன்கிட்ட ரொம்ப பேச்செல்லாம் வச்சுக்க மாட்டேன். உன்னையும் அதை தான் சொல்றேன், நீயும் பேச்செல்லாம் வச்சுக்காத என்ன? ஆ சரிடி. அப்புறம் அவரா வந்து பேசினா என்ன பண்றது? ம் மண்ணாங்கட்டி. அவனா வந்து பேசினாலும் அவாய்ட் பண்ணிடு, எதுக்கு தேவையில்லாம அப்படிங்கிற. ஆமாண்டி, நான் உன்னோட ஃப்ரெண்டு, உன் நல்லதுக்காக தானே சொல்றேன். ஆமாந்தான், அவரு அந்த அளவுக்கு நல்ல பையன்லாம் கிடையாது. இல்லடி, எனக்கு பெரிய டவுட் ஒன்று வருது. என்ன? நீ தானே சொல்லுவ அவரு காசு பணம் பார்க்காம பழகுவாரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீ தானே சொல்லுவ. இப்போ நீ இப்படி பேசுற, அப்போ ஒரு வாட்டி பேசுற, இப்போ ஒரு வாட்டி பேசுற, இப்படி மாத்தி மாத்தி பேசுனா நான் என்னடி பண்ணட்டும்? மாவளே, இதுக்கு பதில் சொல்லுடி நீனு.
நானே என் வாயை கொடுத்து நானே கெடுத்துக்க வேண்டியதா இருக்குச்சே. என்னடி இருக்கியா இல்லையா? ஆ இருக்கேன் இருக்கேன். நீ தானே அப்பா அப்படி சொன்ன? ஆமாண்டி, அப்படி தாண்டி சொன்னேன். இப்போ என்னம்மா பண திமிரில் இருக்காரு அப்படின்னு சொல்ற? சத்தியமா எனக்கு ஒண்ணுமே விளங்கல. அப்போ பழகி பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுச்சு. இப்போதானே புரியுது அவரோட கேரக்டரை பத்தி அப்படிங்கிற. இங்க பாருடி, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் சொல்றதை நீ கேட்ப தானே? கேட்ப. இன்னமேட்டு அவர் கூட பேசாத பேசாத பேசாத. எந்த டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட. உன்கிட்ட இல்லை இல்லை, எனக்கு தான் ஒன்று தெரியாதுன்னு உனக்கே தெரியுமே. பேசாம அந்த இந்து அக்கா நம்பர் வேணா தரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி. எனக்கு டவுட் இருந்துச்சு, சரி அவர் தான் சீனியர் ஆச்சேன்னு சொல்லி கால் பண்ணி கேட்டேன், அவ்வளோதான். இனிமேல் டவுட் வந்தால் பார்த்துக்கலாம். இனிமே டவுட் வந்தாவா திரும்பியும்? அப்போ எப்படி மூடு இருக்கோ அதை பார்த்துக்கிறேன். சரி ஃபோனை வச்சுட்டுமா? ஆ சரிடி. நானும் என் மண்டையும் பாரு, நான் ஃபோன் அடிச்சா மட்டும் அந்த ஆள் எடுக்கவே மாட்டான். கீதா ஃபோன் அடிச்சிருக்கா, அதுவும் நைட்டு நேரத்தில் மணிக்கணக்காக உட்காந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ச்சே, என்ன சொன்னாலும் இவ அடங்கவே மாட்டேங்கிறா. இவளை எப்படிதான் அவன்கிட்ட இருந்து பிரிக்கிறது? இவ இப்படி பேசுறதா இருந்தா அவனுக்கும் ரொம்ப தலைக்கு ஏறிடும். ஏற்கனவே கீதா கீதான்னு வேற சுத்திக்கிட்டு இருக்கான். இப்ப நைட்டெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க, விளங்கிடும். இதை நம்ம வேற மாதிரி தான் மூவ் பண்ணி ஆகணும். இனிமேட்டும் போய் சொல்லி இதை மாற்றி சொல்லி அதை மாற்றி சொல்லி நடுவில் மாட்டிக்கிட்டு நம்ம தான் முடிக்க வேண்டியதாக இருக்கு. ஃபர்ஸ்ட் குருவுக்கு அடிச்சு விஷயத்தெல்லாம் சொல்லி என்ன பண்ணலான்னு கேட்கலாம். அதுதான் சரியான வழி. ஆக பூர்ணிக்கு நான் முரளிக்கிட்ட பேசுறது சுத்தமாக பிடிக்கல. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்கா. இவ பேசுகிற தோரணையிலேருந்து எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியல, என்னை எதுக்காக முரளி கூட பேசக்கூடாதுங்கிறா? ஒருவேளை இவ முரளியை லவ் பண்ணுறாளோ? எங்கே நான் லவ் பண்ணிட்டு அவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன்னு நினைக்கிறாளோ? இருக்கலாம். அப்போ உனக்கு முரளியே பிடிக்காது. நீ யாரு? நான் உன்னோட மனசாட்சி. என்ன மனசாட்சியா? ம் ஆமாம். இப்போ எதுக்கு வந்த? நீ எப்பெல்லாம் உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிட்டு இருக்கியோ அப்பெல்லாம் உன் முன்னாடி வந்து நான் நிற்பேன். நான் என்னத்தை பொய் சொன்னேன்? நீ பொய் சொல்லலை. இன்னமேட்டு மனசுக்குள்ளார பொய் தானே நினைப்ப? இல்லை எனக்கு புரியலை. பூரணிக்கு முரளினா ரொம்ப பிடிக்கும், உனக்கும்? C C C, எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. பாத்தியா, நீ பொய் சொல்கிற, அதனால தான் நான் வந்திருக்கேன். இல்லை எனக்கு புரியலை, மறுபடியும் மறுபடியும் நீ பொய் சொல்கிற. எத்தனை நாளைக்கு இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடலான்னு இருக்க? என்ன சொல்ல வர? உனக்கு முரளி மேலே லவ் வந்துருச்சு. ஏச்சா அப்படிலாம் இல்லைப்பா. ஆமாப்பா, உன் மனசுக்குள்ளார இருக்கு, எனக்கு தெரியுது. உன்னோட ஈகோ உன்னை ஒத்துக்க விடாம தடுக்குது. அப்படிலாம் கிடையாது. ம் அப்படின்னா ஒரு பெட்டு வச்சுக்கலாமா? ஆ வச்சுக்கலாம். நீனு இந்த நாளை ஃபுல்லாக முரளியை பற்றி நினைக்காம இருக்கணும். என்ன டீல், ஓகேவா? ஆ அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணிடுவேன் நான். பாப்போம் பாப்போம், உன் மனசுக்குள்ளார நான் தான் இருக்கேன். எனக்கு தெரியும் உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், நீ யாரை நேசிக்கிற அப்படின்ற எல்லா விவரமும் எனக்கு தெரியும். சும்மா போறியா? இந்த டீலில் நான் ஜெயிச்சிட்டேன்னா சத்தியமாக சொல்லுவேன், நீ இந்த டீலில் ஜெயிக்கவே மாட்ட. ஒரு வேளை நான் ஜெயிச்சிட்டேனா, நீ அப்படி ஜெயிச்சிட்டேனா, நான் இந்த மாதிரி வெளியில் வந்து உன் கூட பேசவே மாட்டேன். ஒரு வேளை நான் ஜெயிச்சிட்டேனா, அதெல்லாம் இல்லை, நீ என்னைக்கும் ஜெயிக்க மாட்ட. எனக்கு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம், நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேன் நான். பார்ப்போமா? ம், பார்க்கலாம். ஏய், எங்கள் அம்மா தட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். கீதா, சரி அப்போ நான் கிளம்புறேன். இப்படி மாயமாக மறைஞ்சு போயிட்டா? கீதாம்மா. ஆ சொல்லுங்கம்மா. யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த? இல்லைம்மா, நான் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தேன், பூர்ணிக்கிட்ட. அப்படியா? என்னம்மா, என்ன விஷயம்? சார் வந்திருக்காரு. சாரா? ஆமாம்மா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, உன்னையும் கூப்பிட்டாரு. ஆ, இதோ வரேம்மா. நீயா? நீ எப்படி வந்த?
நானே தான்.
உன்னைய போய் எங்கள் அம்மா சார் வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
நான் சார் தானடி.
நீ எப்படி எங்கள் சார் ஆக முடியும்?
என்னாச்சு உனக்கு கீதா?
ஏய், எங்கள் வீட்டுக்கு வந்து எப்படி நீ உட்காந்துருக்கலாம்?
கீதா, உனக்கு என்னாச்சு?
ம்,
என்னாச்சு கீதா உனக்கு? நீ வா போன்னு பேசுகிற.
இல்லை ஒன்றும் இல்லை சார், சொல்லுங்கள்.
எப்போ எக்ஸாம் ஆரம்பிக்குது?
நாளைக்கு தான்.
அச்சோ, நாளையிலேருந்தா எக்ஸாமு?
ம், ஆமாம் சார். ஏன்?
இல்லை, உங்கள் அப்பா பேசினாரு.
யார், எங்கள் அப்பாவா?
ம் ஆமாம் கீதா.
தம்பி,
ஆ ஆண்டி.
இந்தாங்க தம்பி காஃபி.
ஆ thanks aunty.
அம்மா. என்னம்மா? அப்பா ஃபோனில் பேசினாராம்மா. அப்படியா? இதோ இவர் தாம்மா சொன்னார். ஏன் தம்பி, அவர் பேசினாரா?
ஆமாம் ஆண்டி, பேசினாங்க.
என்ன சொன்னாங்க? எங்ககிட்ட எப்போ பேச போகிறாரா?
உங்ககிட்டயும் கூடிய சீக்கிரம் பேசுவார் ஆண்டி. அங்கே ஆஃபீஸில் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. என்ன சொன்னார்?
அதாவது கீதா எப்படி படிக்கிறா அப்படின்னு கேட்டார். கீதா நல்லா படிக்கிறா அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் ஒரு விஷயம் சொன்னார்.
என்ன தம்பி சொன்னார்?
நான் நல்லபடியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேனா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஆனால் என்னால் போக முடியல, என் பொண்ணையும் என் பொண்டாட்டியும் நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னார்.
அப்படியா தம்பி, கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம். இந்த வாரம் சாட்டர்டே சண்டே போயிட்டு வந்துடுவோமா?
இல்லைங்க ஆண்டி, நாளைக்கே போக சொன்னார்.
சரிங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பிடலாம். அம்மா. என்னம்மா? நாளையிலேருந்து எனக்கு செமஸ்டர் ஆரம்பிக்குதுமா, எப்படிம்மா நான் வரது? ஓ, செமஸ்டர் எக்ஸாமில் உங்கள் அப்பா படிப்பு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காரு. நீ வேணா போயிட்டு வந்துரு, நானும் தம்பியும் வேணா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆண்டி
ஆ, என்னப்பா?
வேணா ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இன்னைக்கு சாயங்காலமே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பிடுவோம். நாளைக்கு வெள்ளன சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரமாக இந்த ஊருக்கு வந்துடலாம். என்ன கீதா, உனக்கு ஓகே தானே?
இல்லை, சீக்கிரமாக வந்துருவோமா?
ஆ, காரு நான் தானே ஃபாஸ்ட்டாக ஓட்ட போகிறேன். சீக்கிரமாக வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை நம்பி உங்களை விட்டுட்டு போயிருக்காரு. எனக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்னமோ அர்ஜென்ட்டாக போக சொன்னார். அவருக்கு கனவுல வந்திருக்கும் போல.
அப்படியா? ஆமாம் தம்பி, எங்கள் வீட்டுக்கார கனவுல அடிக்கடி வரும். கொஞ்ச நாளாகவே மனசெல்லாம் சங்கடமாகவே இருந்துச்சு. நானும் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்லபடியாக இருக்கும்னு. சாமி மாதிரி நீங்களே வந்து சொல்றிய.
வேற என்ன ஆண்டி, இன்னைக்கு சாயங்காலமே கிளம்பிடலாம்.
ஆ சரிங்க தம்பி. காலையில் வெள்ளனை சாமியை கும்பிட்டுட்டு ஆறு மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்புனா மூணு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடலாம்ல?
ஆ வந்துடலாம் ஆண்டி. இதுக்கப்புறம் பத்து மணிக்கு தானே எக்ஸாமு?
பத்து மணிக்கு தான் எக்ஸாமு, ஒம்போதரைக்கெலாம் உள்ளார போயிடணும்.
ஒன்றும் கவலைப்படாத, எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கெலாம் கொண்டு வந்து நான் விட்டுறேன். எவ்வளோ சீக்கிரமாக நம்ம சாமியை கும்பிட்றோமோ அவ்வளோ சீக்கிரமாக வீடு வந்து சேரப்போகிறோம். எனக்கு இதான் உனக்கு ஓகே தானே?
சரின்னு சொல்லுமா, குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அப்பா வேற சொல்லியிருக்கார்ல. ஆ சரிம்மா, போயிட்டு வந்துடுவோம். சரிங்க தம்பி, அப்போ சாயங்காலத்துக்கு கிளம்புனோம்னா நைட்டு சாப்பாடும் காலையில் சாப்பாடும் நான் வீட்டிலேயே செஞ்சிடறேன். நீங்களும் எங்கள் கூடயே சாப்பிட்ருங்க.
ஆ சரிங்க ஆண்டி, இதை சொல்லலாம் தான் வந்தேன். நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க தம்பி, பார்த்து போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகணும், நிறைய வேலை இருக்குது.
சரி, சாயங்காலம் ரெடியாரு, நம்ம கிளம்பணும்ல.
ஆ சரிங்க சார். இந்த முட்டைக்கான மொழியே சரியில்லையே, என்னமோ பிளான் பண்ணியிருக்கானோ. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? பேசாமல் முரளிக்கிட்ட, ச்சே, முரளியை பற்றி நினைக்கக்கூடாது பேசக்கூடாதுன்னா சொல்லி பத்து நிமிஷம் கூட ஆகலை, அதுங்காட்டி அவரோட பேர் வாயில் வருது. கடவுளே. இன்னைக்கு ராஜா வந்தோடனே கண்டிப்பாக என்ன ஏதுங்கிறத பேசி கேட்டுறோம். உண்மையாலுமே இவன் யாரு? நம்ம தேவராஜ் ஐயாவோட பையனா? அவன்கிட்டயே டைரெக்டாக பேசினாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் காலையில் அவன் சீக்கிரமாக தான் வருவான், அவனே வந்து பேசுவான், அப்போ பார்த்துக்கிறேன்.
ஹாய்க்கா, என்ன இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டீங்க? என்னாச்சு உங்களுக்கு? நான் எதுவும் தப்பாக கேட்டுட்டேனா? இல்லையே. என்னக்கா சீக்கிரமாக வந்துட்டீங்களான்னு தானே கேட்டேன். ஏதோ ஒரு குத்தமாக நினச்சிட்டு முகத்தை திருப்பிட்டு போகிறாங்க. ஒன்றும் சரியில்லையே. இல்லை வேற எதுவும் பிரச்சனையா இருக்குமா? ஜீவாவுக்கு எதுவும் இருக்குமோ? ஒன்றும் புரியல. நம்ம போய் அவங்கள்ட்ட திரும்பி கேட்போம். அக்கா, என்னக்கா ஆச்சு உங்களுக்கு? கேட்க கேட்க நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க. இல்லை நான் இப்போ தானே சேர்ந்தேன், மேனேஜர் ஆகிட்டு ரொம்ப அதிகாரம் பண்ணுறானோ அப்படின்னு நீங்கள் எதுவும் நினைக்கிறீங்களா?
ராஜா, உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்க போகிறேன்.
கேளுங்க அக்கா.
உங்கள் அப்பா பேர் என்ன?
எதுக்குக்கா கேட்குறீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான். உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
எங்கள் அப்பா பேர் அது வந்து
நான் சொல்லட்டுமா? தேவராஜ்.
அக்கா.
நீ யார் முதல்ல சொல்லு ராஜா. நீ யார் முதல்லன்னு கேட்டேன். நீ இந்த கடைக்கு ஓனரு, கரெக்டு தானே?
அக்கா அது வந்து
பேசாத ராஜா, நீ ஓனரோட பையன் அப்படின்னா இந்த கடைக்கு நீ தான் ஓனர். அப்படி இருக்கும்போது எதுக்காக ஒரு வேலைக்கார மாதிரி இங்கே வந்து சேர்ந்த? இப்பையும் நீ மேனேஜர் வேலைக்கு தானே வந்திருக்க. எதனால நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி பண்ற?
நான் யாரையும் ஏமாத்துறதுக்காக பண்ணலக்கா.
என்ன, நீ தானே இந்த கடைக்கு owner. Sorry sorry owner sir. ஆனால் நீங்கள் இப்படி நடந்துக்கிறீங்களே, நாங்கள் என்ன நினைக்கிறது?
அக்கா நீங்கள் எப்போதும் போல என்னை வா போனே பேசுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு சகஜமாக பேச சொல்கிறீங்க, அது எப்படி என்னால் முடியும்? எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? யாருக்காக? ஜீவாவுக்காகவா?
சே சே அப்படிலாம் இல்லைக்கா.
என்ன எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்கா நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சதுனால நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன். ஆரம்பத்தில் என்னமோ நான் ஜீவாவுக்காக வரல தான், எங்கள் அப்பாவுக்காக தான் நான் வந்தேன். எங்கள் அப்பாவுக்கு நாலு பிரான்ச் இருக்கு. இந்த ஒரு பிரான்ச் மட்டும் ஒழுங்காக போகலன்னு அப்பையிலேருந்து புலம்பிக்கிட்டே இருந்தார். இந்த கடையில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நான் முதலாளியாக வந்தால் கண்டிப்பாக எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாதுன்னு தான் நான் ஒரு வேலைக்காரனாக இங்கே வந்து சேர்ந்தேன். சேர்ந்த ஒரு மாசத்துலேயே இங்கே என்ன தப்பு நடக்குது யார் காரணம் எல்லாமே கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்சில, அதுக்கப்புறம் ஓனர்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே? அப்புறமும் ஏன் மேனேஜர் வேலைக்கு வந்திருக்க? எதனால சொல்லு?
அதுக்கு காரணம் ஜீவா தான்க்கா.
என்னது ஜீவாவா? அவ என்ன பண்ணா?
அவ எதுவும் பண்ணலை. எனக்கு ஜீவாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவளை தான் லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தெரியும்.
என்ன ராஜா சொல்ற?
ஆமாக்கா, எனக்கு எத்தனையோ இடத்துல பொண்ணெல்லாம் பார்த்தாங்க, எனக்கு யாரையுமே பிடிக்கல. ஆனால் எனக்கு ஜீவாவை மட்டும்தாக்கா பிடிச்சிருக்கு.
நிஜமாவா?
ஆமாக்கா, அவளுக்காக தான் நான் இந்த வேஷம் போட்டுட்டு இருக்கேன்.
ஆனா ஏன்?
ஏன்னா கருணாகரன்ற பணக்காரன்ட்ட மாட்டிக்கிட்டு அவன் நிறைய வாட்டி முழிச்சிருக்கா. நானும் பணக்காரனா தெரிஞ்சா கண்டிப்பா அவன் என்கிட்ட பேசவும் மாட்டா, என் காதலையும் அவன் ஏத்துக்கவே மாட்டா. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்படி இருக்கேன்க்கா. இது எங்க வீட்டுக்கும் தெரியும். எங்க அப்பாவும் ஓகே சொல்லிட்டாரு, எங்க அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க.
அப்போ நீ ஜீவாவை
உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்க்கா. அவளை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். ஆனா என்னை பத்தி தான் அவளுக்கு எதுவும் தெரியாது. என்னை அவள் லவ் பண்றான்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவளுக்காக நான் எல்லாமே செய்வேன். என்னை பத்தின உண்மையையும் நான் சொல்லுவேன். அவள் என்னை ஏத்துக்கணும்க்கா, அதுக்காக தான் நான் வெயிட் பண்றேன். இல்லைன்னா அப்பாவும் அம்மாவும் என்னைக்கோ பொண்ணு கேட்டு வீட்டுக்கே போயிருப்பாங்க. நான் தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் ராஜா. எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய இடத்து புள்ள எங்ககிட்ட வந்து இவ்வளோ சகஜமாக பேசுகிறாரு, அதுவும் மேனேஜராக இருக்காரு, எதுக்காக அப்படின்லாம் யோசித்தேன். ஆனால் அதெல்லாம் நீ ஜீவாவுக்காக தான் நீ பண்ணுறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன பண்ணி என்ன பிரயோஜனக்கா? அவன் மனசுல நான் இல்லவே இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவன் மனசுக்குள்ளார எப்படி நான் போறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியலக்கா.
மக்கு.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், நீ மக்கு தான்.
ஏன்க்கா?
அவ மனசுல நீ எப்பவோ வந்துட்ட.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா ராஜா, அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்குது. ஆனா நீ அவளை ஏத்துப்பியா? ஆல்ரெடி கருணா கருணா லவ் பண்ணிட்டு உன்னை லவ் பண்ணா அது லவ் ஆகுமா அப்படின்ற பல கன்ஃபியூஷன் அவளுக்குள்ள இருக்கு. அதனால தான் வாயை திறந்து சொல்லாம இருக்காளே தவிர ஓ மேல லவ் இல்லாமலாம் இல்லை.
நிஜமாவாக்கா நீங்க சொல்றது உ- உண்மைதானே?
உண்மைதான்டா.
ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரில.
ஆனா ஒன்று, அவ மனசுல நீ இருக்க, உன் மனசுல அவ இருக்கா, உனக்கு தெரிஞ்சிருச்சு அவ மனசுல நீ இருக்கன்னு. ஆனா உன் மனசுல அவ இருக்கான்னு அவளுக்கு தெரியாது. அதை நீ தான் தெரியப்படுத்தணும், புரிஞ்சுதா?
ம் கண்டிப்பாக்கா. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் டவுட் வருது.
என்ன ராஜா?
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க அவன் மனசில் நான் இருக்கேன்னு, ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அவன் மனசில் நான் இருக்கேங்கிறத அவள் காமிச்சுக்கிறதே இல்லை. அப்புறம் எப்படிக்கா நான் நம்புறது?
இப்ப என்ன, அவ மனசுல நீ தான் இருக்க. அவ வாயால சொல்லனா என்ன, அவ நடந்துக்கிறத வச்சு நீ புரிஞ்சுப்பல்ல?
ஆ ஆனால் அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தோணவே இல்லையேக்கா.
அதை நான் நிரூபிக்கிறேன்.
எப்படிக்கா?
Wait and see Raja. Congratulations Raja.
தேங்க்யூக்கா. ஆனால் எதுக்கு?
பேசாம இரு, அவ வரா. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஆ தேங்க்யூக்கா.
என்னாச்சு? அதாவது ராஜாவுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களாம்.
அக்கா.
ஆமா ராஜா, உனக்கு தான் தெரியுமே. என்ன ஜீவா, ராஜாவுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களாம். ஓ அப்படியா, உனக்கு ஹாப்பி தானே? ம் ஹாப்பி தான். அப்போ கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜா, thank you சொல்லுடா.
ஆ thank you.
சரிங்கக்கா, வாங்க வேலைக்கு போகலாம். இருடி, ராஜாவுக்கு கல்யாணம், ட்ரீட்லாம் வைக்க வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எத்தனை வாட்டி தான் இதையே கேட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க? அவருக்கு அவர் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அமைஞ்சிருச்சு, நம்ம விலகிக்கிறது தான்க்கா நல்லது. சும்மா உங்களை தொல்லை பண்ணதுக்கு மன்னிச்சிருங்க. இப்போ நீங்கள் வர போறீங்களா இல்லையா? நீ போடி, நான் இவங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன். என்னமோ பண்ணுங்க. போயிட்டாளாடா? அடே, என்ன எதுக்குடா முறைக்கிற?
பின்ன என்னக்கா, எனக்கு கல்யாணம் சொல்கிறீங்க?
கல்யாணம்னு பொய் சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல அவ முகரக்கட்டையை பாத்தியா? எவ்வளோ சிட்டு சிட்டுன்னு இருந்தா, பேசுகிற பேச்செல்லாம் பாத்தியில?
ஆமாம்.
உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னா அவ ஏன் கோவப்படணும்?
ஆமாம்ல.
இப்போ அது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கடா, அவ மனசுலையும் நீ தான் இருக்க.
ஆமாக்கா, இப்போதான் எனக்கு நம்பிக்கையே வந்திருக்கு.
அந்த நம்பிக்கையோட இரு. நான் எப்படியாவது பேசி கீசி கரெக்ட் பண்ணி உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிடறேன், சரியா?
எங்க எனக்கு தான் பொண்ணு பார்த்துட்டீங்கிறீங்க?
அடே, அந்த பொண்ணே அவ தான். நீ தானே சொன்ன எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஓகே, பொண்ணு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க நீ தானே சொன்ன.
ஆமாம்,
அதை தான் அவகிட்ட சொன்னேன். அவ யாருன்னு கேட்காம போனதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான்.
அவளுக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட வந்து நைஸாக சொல்ல வந்தா. அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு உன்னை எந்த அளவுக்கு அவள் லவ் பண்ணுறான்னு. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க போறேன்னு. அதுவும் யாருக்காக? ஜீவாவோட அம்மாவுக்காகன்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த லிஸ்ட்டில் உன்னையும் சேர்த்துக்கிறேன், உனக்காகவும் ஜீவாவை உன்னோட சேர்த்து வைக்கிறேன், சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
அதுக்காக இப்படியே மண்ணு மாதிரி இருக்காம அப்பப்போ நீயே ஏதாவது விட்டு போட்டு அவளை உன் சைடு இழுக்க பாரு, சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா,
ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போய் வேலையை பார்க்குறேன். அவள் அங்கே சிடு சிடுன்னு இருப்பா, என்ன பண்ணுறான்னு போய் பார்ப்போம்.
நீங்கள் போங்க, கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம், you enjoy enjoy.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ, மோதும் வாசல் நீயே, செல்லமான நீரல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே, கண்ணில் நீ வந்து கதை பேச கரவில் உன்னால சிரிச்சேனே, உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.